அவருடைய அந்த பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள் என்ற நூலிலே அதை யாருக்கு காணிக்கையாக கொடுத்திருப்பார் என்றால் நடிக வேன் எம் ராதா அவர்களுக்கு அவர் சொல்கின்ற அந்த வார்த்தைகள் கழகங்களை கலைகளாக்கி கலைகளை கழகங்களாக்கிய நிகழ்த்தி காட்டிய நடிக வேன் ராதா அவர்களுக்கு இந்த நூல் கழகங்களை கடையாக்கியவர் கலையை கழகங்களாக்கியவர் அப்படி நிகழ்த்தி காட்டியவர் நடிகவேல் எம்மாராதா என்று ஐயா அவர்கள் சொல்வதைப் போல சுகுணா திபாகர் அவர்களும் ஒரு கலையுள்ளம் படைத்த கடகக்காரன் தான் இதோ வருகின்றார் ஐவர்கள் மேடிகள் தோழர்களுக்கும் வணக்கம் எல்லாத்தையும் இன்னுமே அனைவருக்கும் வணக்கம் தோழர் பாலுமுகன் உங்களை அப்ப சொல்லி தோழர் பால்மணியன் எழுதிய திரையுறவில் திராவிட இயக்கம் புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவிற்கு வரவேற்புரை நிலகிய வே கலையரசன் அறிமுக உரையாற்றிய எழுத்தாளர் இடைவி தலைமை தாங்கி மிகச் சிறப்பான அளவிலே எல்லோரின் பற்றிய அறிமுகங்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கக்கூடிய பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் புலவர் வெற்றியடகன் பெரிய பிரிய தோழர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பிரியார் தோழர் இளவரசி சங்கர் நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் தைராஜ் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் பிரித்து சொல்லி சொன்னார் திராவிட இயக்கத்தினுடைய திராவிட சினிமாவுடைய தாக்கம் என்பது இன்றைக்கும் எப்படி எல்லாம் இருக்கிறது திராவிட சினிமாக்கு தாக்கம் என்பது சினிமாக்களை தாண்டியும் கூட பொது வெளியிலே அரசியல் களத்தில கூட இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி திரைப்படத்திலே வந்த ஒரு வசனம் இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்து இருக்கிறது பல புதுமையான மரியர்களை கண்டிருக்கிறது எல்லா திரைப்படங்களுடைய ஒரு கோட்சியனுக்கான ஒரு பெஞ்ச் சொல்லி இந்த பராசக்தி திரைப்படம் சொல்லலாம் இப்பயுமே ஒரு திராவிட சினிமாவுக்கான ஒரு தாக்கம் ஒரு தாக்கம் இப்ப இந்த நூலை பொறுத்தவரைக்கும் திராவிட இயக்கம் திராவிட சினிமா என்பது ஏன் தேவை அது என்ன மாதிரியான சாதனைகளை நிகழ்த்தியது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு பாரா மட்டுமே போதும் திரௌபதி வசராபரணம் மோகினி அவதாரம் காளிதாஸ் ராவணன் லவகுசா மார்க்கண்டேயன் ஸ்ரீ கிருஷ்ணலீலா போஜராஜன் சக்தி கௌசல்யா இதெல்லாம் திராவிட இயக்கம் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு வந்த திரைப்படங்களுடைய பெயர்கள் இதையெல்லாம் மாற்றியது என்பதுதான் திராவிட இயக்கம் சாதித்த மிகப்பெரிய காரணம் அதற்கு பிறகு திரைப்படம் திரைப்படங்களுடைய பெயராக இருந்தாலும் சரி அதனுடைய உள்ளடக்கமாக இருந்தாலும் சரி எந்த அளவுக்கு மாற்றத்தை உள்ளடக்கியதாக இருந்தது என்பது நமக்கு தெரியும் பொதுவாக ஒரு மாற்றம் என்பது வெறுமனே உள்ளடக்கத்தை மட்டுமே மாற்றுவதாக இருக்கக்கூடாது அதனுடைய வடிவத்தையும் சேர்த்து மாற்ற வேண்டும் என்று சொல்வார்கள் எந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரைக்கும் அதனுடைய வடிவம் அதனுடைய ஃபார்ம் மற்றும் உள்ளடக்கம் கண்டன்ட் இந்த இரண்டு விஷயங்களும் மாற்றினால்தான் அது ஒரு முழுமையான மாற்றமாக இருக்கும் அப்படி தமிழ் திரைப்படங்களுடைய வடிவம் உள்ளடக்கம் இரண்டையும் மாற்றிய ஒரு ஒரு சினிமாவாக திராவிட சினிமா வந்தது ஆய்வாளர் எம் எஸ் எஸ் பாண்டியன் சினிமாக்குடைய வரலாறு பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லுவார் முத முதல்ல சினிமா வருகிற பொழுது இங்கே இருந்த மேட்டுக்குடியினர்கள் எல்லாம் குறிப்பாக பார்ப்பனர்கள் எல்லாம் இந்த சினிமா என்பதே ஒரு அறிவிப்பான ஒன்றாக ஒரு ஒவ்வொருக்குரிய ஒன்றாகத்தான் பார்த்தார்கள் ஏன்னு சொன்னா சினிமா தேட்டர்ல மட்டும்தான் முத முதல்ல எல்லா கதைக்காரர்களும் போய் பக்கத்து பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்து படம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு அப்ப வேட்டுக்குடிகளை பொறுத்த வரைக்கும் சினிமா என்பது ஒரு இழிவான ஒன்றாக பார்த்தது அதனாலதான் கூத்து கூத்து என்பதே ஒரு இழிவான ஒரு வார்த்தையாக மாற்றப்பட்டது கேரி கூத்து கூத்து மாதிரியான வார்த்தைகளாக அது மாற்றப்பட்டது அதற்கு பிறகு ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னு சொன்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு வர ஆரம்பித்தது நமக்கு தெரியும் முதல்ல நாடகத்தில் நடிப்பதற்கெல்லாம் பெண்களே வர மாட்டார்கள் ஆண்கள் தான் அஹ் சொல்லி பெண்களுடைய பெண்களுடைய வேடனுக்கு அழிப்பார்கள் அப்போ அப்புறமே வந்து திரைப்படம் என்பது மிகப்பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு பெறுகிறது என்கிற பொழுது அவர்கள் நேரடியாக திரைப்படத்தில் வர ஆரம்பித்தார்கள் இது எப்போதுமே பார்ப்பனியத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைப்பது இரட்டைமலை சீனிவாசனுடைய வரலாற்றை பாத்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் இப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகள் நடப்பதை போல அப்ப வந்து ஐசிஎஸ் தேர்வுகள் நடந்து கொண்டிருந்தது இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வுகள் அது லண்டனில் தான் கொண்டு வந்தது அப்ப இருந்த இந்திய தேசியவாதிகள் அதை தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடத்த வேண்டும் என்கிற போராட்டத்தை நடத்திய பொழுது இரட்டமலை சிங்கிவாசன் என்ன சொன்னா இல்ல இல்ல நீங்க லண்டன்ல நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை ஏன் அவர் லண்டனில் முன்வைக்கவே லண்டனில் அந்த தேர்வு நடத்துறோம் அப்படிங்கிற கோரிக்கையை ஏன் முன்வைத்தார் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் கடல் கடந்து போனால் தீட்டு என்கிற ஒரு ஐதீகத்தை கடைபிடித்தார்கள் லண்டன்ல நடத்தினா நாங்க போய் அவனோட போட்டி போட தேவையில் நாங்க போய் அந்த தேர்வுகளே வெற்றி ஒட்டுவோம் ஆனால் இங்கே நடத்தினால் அவனோட போட்டி போட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்கிற அடிப்படையில அவரு இரட்டைமலை சிங்கிவாசன் ஐசிஎஸ் தேர்வு லண்டனில் தான் நடத்துங்க என்று சொன்னார்கள் அதுக்கு பிறகு கடல் கடந்தால் தீட்டு என்று சொல்லி இந்தியாவில வந்து ஐசிஎஸ் தேர்வு நடத்த வேண்டும் என்று சொல்லி போராடிய பார்ப்பனர்கள் அதை இன்னைக்கு உலகத்திற்கு எல்லா நாடுகளிலுமே பார்ப்பனர்கள் இல்லாத நாடுகளே கிடையாது இந்த கடல் கிடந்தால் தீட்டுங்கிறது எங்க இருக்குதுங்கிறது நமக்கு தெரிய தெரியாது அமெரிக்காவில் அதை வந்து எல்லா நாடுகளிலுமே பார்ப்பனர் இருக்கிறார்கள் இப்ப பார்ப்பனர்கள் தான் முதல் முதலே ஒரு மாற்றத்தை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறார்கள் அவர்கள் தான் இந்த ஐதீகம் இந்த அபச்சாரம் இந்த மாதிரியான ஆகம மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களே தவிர முதல்ல ஒரு வாழ்க்கைக்காக ஒரு வசதி உருவாக்கி கொள்வது அல்லது ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொள்வதுன்னு சொன்னா முதல்ல அவங்க தான் பண்ணாங்க அப்படிதான் திரைப்படங்கள் இந்தவற்றை ஒதுக்கி வைத்தவர்கள் பிறகு திரைத்துறைக்கு நுழைய ஆரம்பித்தார்கள் அதற்கு பிறகு நாடகங்கள்ல அல்லது அந்த கூத்துக்கள் எல்லாம் இருந்த அந்த கதை வடிவங்கள் தான் சினிமாக்கள்ல வர ஆரம்பித்தது அதுதான் இப்ப எவ்வளவு பெரிய பட்டியல் பால்மணியினுடைய திரப்பில் இருக்கு இல்லையா ஒரு மிகப்பெரிய பட்டியல் அப்படிதான் அவருடைய பெயர்கள் எல்லாம் இருந்தார் அப்ப அந்த பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட தொடங்கின அம்பேத்கர் சொல்வார் மத மாற்றம் என்பது அடிப்படையில பெயர் மாற்றம் தான் ஒரு ராமசாமி என்கிற ஒரு அமாவாசை என்கிற ஒரு தலித் அவர் அப்துல் கலராக மாறி நாலு மணிக்கு அவர் அப்துல் கலராக அவருக்கு ஒரு சாதிக்குரிய ஒரு தீண்டாமை நீங்குகிறது என்று சொன்னால் அதை நான் வரவேற்கிறேன் என்று சொல்றேன் பெரியார் சொன்னார் மற்றபடி அவர் சொர்க்கத்துக்கு போறாரா மோச்சத்துக்கு போறாரா அல்லது இறுதி நாடுகள் வந்து கடவுள் தீர்ப்பு வழங்குவாரா அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது நாலு மணிக்கு அமாவாசையாக ஒரு இழுவீச்சு மக்கக்கூடிய சாதி சுமக்கக்கூடிய ஒருவர் நாலஜுக்கு அப்துல் கலார பெயர் மாற்றம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அந்த பெயர் மாற்றத்தை என்பது திராவிட இயக்கம் சினிமாக்கு உள்ளே விலையையும் நிகழ்த்த ஆரம்பித்தது முதலாக வேலைக்காரி என்கிற ஒரு எளிய பெண்ணுடைய பெயரை ஒரு டைட்டிலாக வைத்து திரைப்படம் வர ஆரம்பித்தது அது மாதிரி திரவுட் விஸ்தாபுரம் அது இதெல்லாம் வந்து கொண்டிருந்த ஒரு சினிமாக்கள்ல வேலைக்காரி அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சுட்டு ஒரு திரைப்படம் வரைக்க திரைப்படம் வர ஆரம்பித்தது அதற்கு பிறகு அந்த பாத்திரங்களுடைய பெயர்கள் முழுக்க தமிழ் பெயர்களாக வர ஆரம்பித்தது ஆயிரத்தி ஒரு மணி நினைக்கிறேன் அந்த திரைப்படத்துல தான் மணிமாறன் ஒரு கேரக்டர் பேர் நிறையா இருக்கு எக்கச்சக்கமானவர் மணிமாறன் பெயர் வைக்க அப்ப தமிழ் பெயர்களை சூட்டுவது குணசேகரன் ஞானசேகரன் என்று சொல்லி தமிழ் பெயர்களை சூட்டுவது அது வந்து குழந்தைகளுக்கு பெயர்களாக வைப்பது என்கிற ஒரு நடைமுறை வர ஆரம்பித்தது என்பதை நம்ம பாக்குறோம் அப்ப திரைப்படங்களுடைய பெயர்களாக இருக்கட்டும் திரைப்படங்கள் வந்த வசனங்களாக இருக்கட்டும் திரைப்படங்கள் வந்த பாடல்களாக இருக்கட்டும் இது முழுக்க தமிழாக மாற்றுவது சமஸ்கிருதத்திற்கு மாற்றாக பார்ப்பனைய பண்பாட்டிற்கு மாற்றாக தமிழை கொண்டு வருவது என்பதை திராவிட இயக்கம் ஒரு மிகப்பெரிய சாதனையாக செய்தது அது மட்டுமல்ல மன்னர் திரைப்படங்கள் வர ஆரம்பித்தது மன்னர் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியான திரைப்படங்களை விட தாண்டி ராஜாராணி திரைப்படங்கள் மாதிரியான திரைப்படங்களை தான் நிறைய திராவிட இயக்கப்படர்கள் முன்வைத்தார்கள் மனோராவில வந்து ஆரம்பித்து எக்கச்சக்கமான திரைப்படங்களை புதுவை தண்ணி எக்கச்சக்கமான திரைப்படங்கள் நம்ம பத்திடலாம் அது வந்து ஒரு ஒரு வரலாற்று ரீதியான கதை கிடையாது ஒரு ராஜாவுக்கும் ராணிக்கும் நடக்கக்கூடிய கதை ஒரு ராஜா ராணி கதை தான் பெரும்பாலும் அந்த திரைப்படங்களுடைய கிளைமேக்ஸ் என்னவா இருக்கும்னா இதுவே மன்னராட்சியே கிடையாது மக்களாட்சி தான் இந்த அறிவிப்பதாக நாடாளுமன்ற நாடோடி மன்னர்ல வந்து எம்ஜிஆர் கடைசியில வாசிக்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையை போல இருக்கும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை கூட இருக்கும் அவ்வளவு சாதனைகளை நிகழ்த்திய ஒரு இயக்கமாகத்தான் திராவிட இயக்கம் இருந்தது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நடிகர்கள் இமாரதை பத்தி எல்லாம் சொன்னாங்க இமாரத பத்தி நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் பேசலாம் அவர் முதல் திரைப்படம் ஒரு திரைப்படத்தை நடிக்கிறார் நாராயணத்துல இருந்து வந்து முதல் திரைப்படம் ராஜசேகர் நடிக்கிறாரு முதல் திரைப்படத்துல இயக்கம் அவருக்கு சண்டை குதிரை பயிற்சி குதிரை பேச்சு இருக்கிற வந்து மோதல ஆரம்பிச்சிருது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருஷம் அவர் வந்து திரைப்படமே வேணாம்னு சொல்லிட்டு திருப்பி நாராயணத்துக்கு போறார் அதுக்கு பிறகுதான் வந்து ரத்த கடி மூலமாக திருப்பி அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் அப்ப அவரு அவர் கடைசி இல்லை சில பேட்டிங்கெல்லாம் சொல்லுவார் அவர் சினிமால நடிச்ச காலகட்டத்தை வந்து ரிட்டை லைஃப் அப்படின்னு தான் சொல்லுவார் நாடகங்களை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நேரடியா என்னால மக்களோட உரையாட முடியாது இன்ட்ராக்ட் பண்ண முடிகிறது அவருக்கு வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்ட்ங்கிறது ஒரு நாடகத்துக்கான ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு கதை வந்தாங்க கூட ஒரு எழுதப்பட்ட வசனம்லாம் கிடையாது அன்னைக்கு சூழல் என்ன இருக்குது இன்னைக்கு வந்து எம் ஆர் வந்து ஒரு நாடகம் போட்டார்னா டி ஆர் சுவாமிநாத பத்தி அந்த நாடகத்துல வசனம் இருக்கும் ஏன்னா அவருடைய நாடகம் வந்து தடை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு பாப்பனர் வந்து முன்னாடி முன்னரசுல உட்காராரு தான் வந்து உட்கார்றாரு அப்ப வந்து இப்படி நாடகம் போட்டோம்னா யார் பாப்பாங்கிறமோ பாப்பாம் பாப்பாம் நிறைய கதைகள் செல்வெளி கதைகளாக சொல்றாரு பொதுவா வந்து எம் ஆர் வந்து நாடகம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் யாராக இருந்தாலும் போய் கைது செய்வாரம் வழக்கமா கைது நடப்பது தடை செய்வது நடக்கணும் நாடக தடை சட்டம் என்பதே எம் கொண்டு வரப்பட்டது ஒரு ஸ்கிரிப்ட கொண்டு போய் மாவட்ட ஆட்சியிடம் கொடுத்து அவருடன் ஒப்புதல் வாங்கிவிட்டு தான் நாடகம் நடத்த வேண்டும் என்கிற சட்டம் எம் கொண்டு வரப்பட்டது இரண்டாயிரம் காலகட்டத்தில் அப்போ வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் போய் இல்ல இல்ல அவர் வந்து நாகம் நடக்க நடக்கிறப்ப சொல்லியிருக்காங்க பொதுவாக வந்து என்னன்னா காவல்துறை அதிகாரிகளாக இருந்தால் கூட நாடகம் தான் முடிந்ததுக்கு பிறகுதான் அவரை கைது செய்வது அப்படிங்கிறது வழக்கம் அவர் வந்து கைது செய்யணும் அப்படிங்கிறப்ப வந்து வந்து சொல்றாங்க எம் ஆர் நாடகம் படம் இந்த மாதிரி ரொம்ப அடம் பிடிக்கிறார் அந்த அதிகாரி அப்படிங்குமே சரி பரவாயில்ல தூக்கணும்னா தூக்கணும்னே நாயை நாயாவது தூக்கிட்டேன் அதே தொட அப்படிங்கிற வசனத்தை அவர் முதல் வசனமாக வைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி தொடர்ச்சியாக வந்து கழகத்தை வந்து தொடர்ச்சியாக கழுத்து கொண்டிருந்தது அவர் வந்து நாடகம் வந்து ஏற்க நாடகம் வந்து நடிக்கிறப்ப இருந்தாலும் வந்து கல்லடிகள் வரும் பெரிய மோதல்கள் அவங்க தயாராகவே வந்து எம் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நாடகத்துல வந்து அந்த நாடகத்தினுடைய அனுமதி சீட்டிலேயே போட்டு அவர் வந்து இந்த நாடகத்தால் இந்துக்கள் புண்பட்டால் அதுக்கு நான் ஜவாப்தாரி அல்ல அப்படின்னு போட்டுதான் நாடகமே நடக்கும் இப்ப நாடகத்துக்கு இடையில வந்து பெரியார் பேசுவார் அப்படின்னு அழிஞ்சிட்டு பெரியார் பேச ஆரம்பிச்சாங்க உடனே வந்து கலாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னா நான் உன் நாடகத்தை தான் பார்க்க வந்தேன் அந்தாலும் பேசுறதுல கேக்க வரல அப்படிங்குற எம்ஆர் தான் வந்துடுறாங்க நீ என் நாடகத்தை பார்த்தா பார்க்க தானே வந்தாங்க ஆமா நானே நாடக முயற்சி அவ்வளவு தகவல் இன்னை இத்தனை பார்த்தோம்னா எம் பெரிய இறுதப்படிக்கலாம் தெரியல மற்றவர்கள் வசனத்தை ஒப்பிக்க அவர் வந்து அதை சொல்லக்கூடியவர் ஆனா அவர் வந்து அண்ணா திராவிட விட்டு வெளியே போகிற பொழுது இன்னொருத்த சொல்லி அண்ணாவின் அவசர புத்திங்க ஒரு போய் அண்ணாட்டே கொண்டு அப்படிப்பட்ட ஒரு தைரியம் துணிச்சலும் மிக்க ஒரு நடிகராக நடிகர்கள் இப்படி திராவிட திராவிட சினிமாக்களை உருவாக்கிய கலைஞர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு பத்தி அண்ணாவை பத்தி சொல்லணும் கலைஞரை பத்தி சொல்லணும் எம் ஆர்வத்தை பத்தி சொல்லணும் நடிப்பை கே ஆர் ராமசாமி பத்தி சொல்லணும் கே ஆர் ராமசாமி பத்தி ஒரு தகவல் சொல்றார் முதல் முதல்ல அவர்தான் அண்ணா அண்ணாங்கிற பட்டத்தை வந்து அவருக்கு வந்து வழங்குகிறார் இது அண்ணாவுடைய நீதி தேவன் நாடகத்தை வந்து போடுகிற பொழுது அறிஞர் அண்ணாவுடைய வசனத்தில் உருவான நீதிதேவன் தேவன் இயக்கம் என்று கே ஆர் தான் முதன் முதலே விளம்பரப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறார் சிவாஜி நாடகத்தில் இந்து சாம்ராஜ்யம் அப்படிங்கிற நாடகத்துக்கு இன்றைக்கு பலரும் நவீன நாடகமாக எடுத்திருக்கிறார்கள் அதுபோல நீதி தேவன் இயக்கங்கிற நாடகம் மிக மிக முக்கியமான ஒரு நவீன நாடகம் அதுல வந்து என்னன்னா ராவணனை கொண்டு ஒரே ஒரு வரி வேணும் கம்பராமனத்துல ஒரு வரி இரக்கம் என்னும் ஒரு பொருள் இல்லாத அரக்கன் இறக்குங்கிற ஒரு விஷயமே இல்லாத ஒரு அரக்கன் சொல்லி கம்பர் ராவணனை பற்றி எழுதுவார் அப்ப கம்பரையும் நீதி தேவனையும் கூண்டுல ஏற்றி ராமன் கேட்கிற தான் இரக்கம்னா என்ன ராமன் இரக்கம் உள்ளவனா அந்த ஒரு விஷயம் ஒரே ஒரு ஒரு வரியை எடுத்துக்கொண்டு அதை நாடகத்தை முழுவதும் எழுதிப்பாரு அறிஞர் அண்ணா இப்படி திராவிட இயக்கத்தினுடைய சினிமாக்களாக இருந்தாலும் சரி நாடகங்களாக இருந்தாலும் சரி அதை பற்றி பேசுவதற்கு எக்கச்சிக்கமான விஷயங்கள் இருக்கிறது இந்திய அளவிலேயே கலைகளையும் இலக்கியத்தையும் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என்பது விரிவத்த இயக்கம் திராவிட இயக்கம் இடதுசாரிகள் கூட அந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்துல அந்த அவர்கள் தவறி விட்டார்கள் என்றுதான் சொல்லணும் நிறைய இடதுசாரி சினிமாக்கள் கேரளாவில இருந்து மேற்கு வந்து தமிழ் தமிழில் கூட பாதை தெரியுது பார் மாதிரியான படங்கள் ஜெயநாதுடைய திரைப்படங்கள்லாம் வந்திருந்தாலுமே கூட கலையையும் இலக்கியத்தையும் வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து திராவிட கழகமாக இருந்த வரைக்கும் அது வந்து ஒரு கருத்திகளுக்கான ஒரு களமாக பயன்படுத்தியது திமுக உருவானதற்கு பிறகு ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு விஷயமாக அதை பயன்படுத்தி இயக்கும் இந்திய அளவிலேயே அது திராவிட இயக்கம் மட்டும்தான் அந்த ஒரு பெருமை அதற்கு உண்டு ஆனால் அதுல வந்து ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா அவ்வளவு இருந்த ஒரு திராவிட சினிமாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சியை பிடித்ததுக்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது அப்படிங்கிற பாருங்க திராவிட சினிமாங்கிறது கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு என்னன்னா அவருடைய பாவம் சினிமாவுடைய வடிவம்ங்கிறது வேற வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு பாரதி ராஜா வருகிறார் வசனங்கள் மூலமாக மட்டுமே சினிமா எங்கள் இருக்க முடியாது காட்சியின் வழியாக சினிமாவிலிருந்து உழைக்க வேண்டிய ஒரு அவசியம் வருகிறது இப்படி நிறைய இன்னொன்று வந்து இவங்களுக்கு வந்து முதலே முதல் அவர்களுடைய முதன்மை நோக்கம் என்பது ஒரு அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்புறம் அதிகாரத்தை கற்று கைப்பற்றிய பிறகு அதன் மூலமாக தங்களுடைய செயல் திட்டங்களை எல்லாம் வந்து சட்டங்களாக மாற்றுவது இப்ப பராசக்தி இருந்து பாத்தீங்கன்னா அந்த திரைப்படத்துல வந்து அவ்வளவு அரசியல் பேசப்பட்டிருக்கும் புலம்பெயர்ந்தோர் அரசியல் பேசப்பட்டிருக்கும் இன்னைக்கு வந்து புலம்பெயர்ந்தோர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அதுல வந்து புலம்பு அரசியல் பேசப்பட்டிருக்கும் பிச்சைக்காரருடைய அரசிய அரசியல் பேசப்பட்டிருக்கும் கைச்சா பற்றிய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும் பெண்ணுக்கான உரிமை பேசப்பட்டிருக்கும் மத எதிர்ப்பு இருக்கும் விதவைகள் திருமணம் இருக்கும் சொல்லி அவ்வளவு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும் அப்ப இந்த திரைப்படங்களில் வந்து வசனங்களாக எதை கலைஞர் பேசினாரோ அதையெல்லாம் சட்டமாக திமுக உருவாக்கியது கைவிச்சா ஒழிப்பாக இருக்கட்டும் பிச்சைக்காரர்கள் மாநாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் போட்டார்னா பிச்சைக்காரர்களுக்கான மறுவாழ்வு இல்லங்களை கட்டுவது அப்படிங்கிறதை கலைஞர் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருடைய கவனம் ஒழுக்க ஆட்சியின் மூலமாக பெரியடைய கொள்கைகளை தாங்கள் நம்பிய கொள்கைகளை ஒரு சட்ட வடிவம் கொடுப்பது என்பதற்கு போனார்கள் ஆனால் வந்து கடைசி வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த திரையுலகத்திலே கலை உலகத்திலே இயங்கிக் கொண்டிருந்த ஒருவராக கலைஞர் மட்டும் தான் இருந்தார் கடைசி வரைக்கும் வந்து ராமானுஜர் நாடகம் எழுதுவது வரைக்கும் அவர் இருந்தார் இன்னைக்கு அவர் வந்த ஒரு வெப்சீரிஸ்க்கு கண்டிப்பா ஒரு டைலாக் எழுதியிருப்பார் ஒரு வெப்சீரிஸ்க்கு அவர் கண்டிப்பாக இருப்பார் அப்படி தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டவராக கலைஞர் இருந்தார் அப்ப அந்த திராவிட சினிமா என்பது இதுல என்ன ஒரு மிக முக்கியமான நம்ம பார்க்கணும்னா திராவிட சினிமா என்பது அது இருந்த காலகட்டத்திலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதை போலவே திராவிட சினிமா இல்லாத காலகட்டத்திலும் அது தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஏ பி நாகராஜன் பத்தி நம்ம தோழர் பிரின்ஸ் சொன்னார் அப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா எம்ஜிஆர்ல வந்து ஒரு பக்கம் வந்து சமூகம் சார்ந்த விஷயங்கள் திமுகவுடைய உடைய பத்தி எல்லாம் பேசிருந்தப்ப சிவாஜி கொஞ்சம் கொஞ்சமா பக்தி படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறார் திருவிளையாளர் கந்தன் கரணை இதெல்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்ப ஏ பி நாகராஜன் தமிழரசு மாப்போசிடைய தமிழரசு கட்சியை சேர்ந்தவர் அதை வச்சு அவங்க வந்து ஒரு கவுண்டர் அந்த மாதிரியான படங்களை அவர்கள் உருவாக்குறாரு அப்படி அவங்க உருவாக்குற பொழுது கூட அதுவும் கூட அடிப்படையிலே தமிழ் சார்ந்த விஷயங்கள் தமிழர்கள் சார்ந்த விஷயங்களை தான் அந்த பக்தி படங்களும் பேசியது இங்க நேரடியா ஒரு சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட ஒரு ஆவியத்தின் அடிப்படையிலான ஒரு ஆன்மீகம் இங்கிருந்து இங்கே இல்லை அப்படி எடுத்தால் அது எந்த அளவுக்கு படுதோல்வி அடையும் அடையும் என்பதற்கு ரஜினிநாந்த பாபா மிகச்சிறந்த உதாரணம் திருவிடர்களை ரசிக்கலாம் கந்தன் கண்ணை ரசிக்கலாம் தமிழை நீங்கள் ரசிக்கலாம் ஆனா பாபா முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்துல என்னென்னா சொல்லியிருக்காங்க அந்த விஷயங்கள்லாம் அந்த பாபா திரைப்படம் பேசியிருக்கோம் அந்த திரைப்படம் படுதோல்வி அழைச்ச தமிழர்கள் வந்து அதை வந்து அடை வைத்தார்கள் இன்னொன்று திராவிட சினிமாக்கள் உருவாக்கியதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இங்க வந்து திராவிட இயக்கம் துறைச்சியாக மேடைகள்லாம் இருக்கட்டும் நாடகங்கள் சினிமாக்கள் எல்லாமே இதெல்லாம் புனிதம் என்று சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் உடைத்து நூறாக்கி அதெல்லாம் கிண்டறி தேவிகங்கள் செய்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்க பிஜேபி கையில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாருங்கள் வந்து அந்த அதெல்லாம் திரைப்படப்படங்களில் கிண்டளிக்கப்பட்டது அது யாரெல்லாம் கிண்டளித்தார்கள் சொன்னா வெறுமனே திராவிட சினிமாவை உருவாக்கியவர்கள் திராவிடம் மட்டுமல்ல அதுக்கு பின்னால் வந்தவரும் அதை செய்தார்கள் நீங்க நல்லா யோசிச்சு வந்து மிகப்பெரிய அளவு வந்து பிஜேபி எடுத்தது எடுத்து வந்து வைரமுத்துக்கு ஆண்டாளை பற்றி எழுதிவிட்டார்ன்றது மிகப்பெரிய ஆக்கியது ராமநாயகர் திரைப்படத்தில் ஆண்டாள் கேரட்டில் வந்து கோவைச்சலாக நடிச்சிருப்பாங்க பெருமாள் அவரதான் இருக்கு அங்க வந்து ஆண்டாளுங்கிற கேரட்டல தான் நடிச்சிருப்பாங்க அதை தமிழ் மக்கள் மிக எளிதாக ஏற்றுக்கொண்டார்கள் ஐயோ ஆண்டாள் வந்து தேவப்படுத்திட்டாங்க பெருமாளை கேவலப்படுத்திட்டாங்களே யாரெல்லாம் கோவப்படவில்லை மிக இயல்பாக ஏற்றுக்கொண்டார்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க கந்த சஷ்டி கவசத்தை அடிப்படையாக வைத்து ஒரு விரகதாபமிக்க ஒரு பாட்டே வந்தது அந்த பாட்டில் நடித்தவர் நள்ளிரவு இரண்டு மணியில கட்சியை கழிச்சு பிஜேபி சரத்குமார்கள் வயது மாணவர் அப்படிங்கிற பாடம் நிறைய உதாரணங்களை சொல்லலாம் நீங்க இந்த அந்த பாடல வந்து ஒரு சிலர்னுடைய ராமாயணம் போகும் கடைசி பார்த்தா சீதையோ சீதை ராவணோட ஓடி போயிருவாங்க அப்படி ஒரு காட்சி இருக்கும் அதனால மக்கள் ஏற்றுக்கொண்டார் யாரும் வந்து அதை வந்து பெருசா புண்படுவேன் இது வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிலாம் யாருமே சொல்லவில்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த படத்தை உருவாக்கினவங்க அதை செய்தவர்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவுவாதிகள் எதிரானவர்கள் எல்லாம் கிடையாது அவர்களையும் அப்படி சிந்திக்க வைத்தது திராவிடத்துடைய மிகப்பெரிய விஷயம் அந்த மனநிலையை உருவாக்கி தந்ததுல திராவிட சினிமாக்களுக்கு மிக மிக முக்கிய பங்கு இருக்கிறது இப்ப இவரு இந்த தோழர் சொன்ன ஒரு நகைச்சுவை பத்தி எல்லாம் சொல்கிற பொழுது கவுண்டமணி எடுத்துக்க கவுண்டமணி வந்து மிகப்பெரிய ஒரு நேரடியான திராவிடத்துக்குள்ள தொடர்புகள் எல்லாம் கிடையாது ஆனா அவர் பேசிய பல விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த புடிதங்களை கண்டு இப்ப வந்து தலைகளாக வருதாங்க திருப்பொங்கலை பாட பாட வாய்ப்பு நம்ம தொடர்ச்சியா வந்து பழங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் பார்த்து பார்த்து பழகினதுனால கவனம் பண்ணி பேசின டைலாக் நமக்கு வந்து இதோ ரொம்ப சாதாரண தானே இது அப்படிங்கிற மாதிரி தோணும் ஆனா நீங்க மத்த வெளியில போயிட்டு இந்தி எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது எப்படி சாதாரணமாக மாற்றப்பட்டது என்பதற்குனால பின்னால் ஒரு உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படியெல்லாம் நீங்க வந்து ஒரு வேற வேற்றுமொழி திரைப்படம் அப்படின்னு உடனடியாக பண்ணிவிட முடியாது பி கே ஒரு திரைப்படம் வருவதற்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்புதான் பி கேட்க வந்தது அப்படிங்கறத நம்ம வந்து ஒரு நடிகர் ராமனாக நடிக்கிறார் அவர் பேர் ரம்பீர் நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன்னு சொல்றது மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றுகிறார் வந்து அவர் எப்படி சாப்பிடலாம் சாய்வொள்ளி வந்து சீதையா நடிக்கிறாங்க அவர் வந்து விரதம் இருக்காங்க சீதையே வான்மீகிற மேலவெஜ் தான் சாப்பிடுறது மானவேட்டையார் சொல்றாங்க இதை நடிகர் எம் ஆர் ராதா ராமாயண நாடகம் வந்து போடுறப்ப அவர் என்ன பண்றாருன்னா வந்து பின்னாடி ஒரு பெரிய புக்ஸ் வச்சு ராமாயணம் ஆராய்ச்சி புத்தகம் வச்சிருப்பாரு நீ தான் நான் போடுற இந்த உன்னுடைய ராமாயணத்துல ராமன் வந்து ராமனும் சீதையும் உட்கார்ந்து ஒயின்னு சொல்லி பிஜேபி இணையதளத்துல இருக்காரு ராமனும் சீனையும் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி நாடகமாகவே எம் ஆராதா போடுவாராம் அதுக்கப்புறம் தட பண்ணுறேன் ராமாயணத்தை தடை பண்ணிட்டா டைக்கு வச்சு அதே நாடகத்தை போடுவாரு அப்ப நடிகர் ராமாயணத்தை போட்ட இன்னைக்கு ராமனாக நடிப்பதற்கு ரன்பீர் கபூர் இருக்கிறது எவ்வளவு பெரிய கால இன்னைக்கு ரண்பீர் கபூர் நான் வந்து ஒரு நான்வெஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியல ஆனால் எம்மாரதா வந்து அதை வந்து ஒரு நாடாயணமாக மக்களோட மக்களாக போட முடிந்ததுன்னு சொன்னா அதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்ப ஒரு கவுண்ட வசனமாக இருக்கிறது சத்தியாஜி திரைப்படங்கள்ல மிக சாதாரணமான ஒரு தாமர்சி படம் பெரிய புரட்சியெல்லாம் இருக்கும் ரொம்ப சாதாரணமான படங்களாக இருக்கும் அந்த படங்களை வந்து போற போகல கிண்டடித்து போவதெல்லாம் இருக்கு நீ வழி நினைச்சுவே நீங்க எடுத்து பாருங்க வந்து இங்க கணபதி ஐயர் எதிர்ப்பு வருது நயன்தாரா ஒரு படம் அண்ணன் வந்து ஐயங்கார வந்து அப்படி எல்லாம் வரக்கூடிய வருகிறது அதை நம்ம உற்றக்கூடாது ஏன்னா நம்மளுடைய மரபு என்பது இதையெல்லாம் மிக சாதாரணமாக வந்து அவங்க வந்து நீ வந்து பராசக்தி வந்து நான் சொன்ன டைட்டில் பத்தி வேலைக்கு திரைப்படம் ஒரு எளிய மனிதனுடைய ஒரு எளிய பெண்ணுடைய பேரை வைத்து இந்த படம் தான் பராசக்தி ஒரு திரைப்படம் அது ஏதோ கடவுள் படம் நடத்தினர்கள் வந்து அதுக்கப்புறம் முதல்ல அம்பாலா பேசினால் அப்படின்னு வந்த பிறகு அறிந்தவர்கள் உண்டு அதே மாதிரி வேலை பிறகு கடவுள் திரைப்படம் அந்த கடவுள் திரைப்படம் பார்க்க போறப்ப அப்ப ஐயப்ப சீசன் நிறைய பேர் ஏதோ பக்தி படம் கருத்துக்கள் வேட்டைகள் எல்லாம் உள்ள வந்து பார்த்து அதற்கப்புறம் அறிந்தவர்கள்லாம் உண்டு ஆனா இதெல்லாம் இருந்தாலுமே கூட மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் உண்டு அவங்க வந்து சாமி போடுவாங்க பட்டம் போட்டுக்குவாங்க சபரிமலைக்கு மாற போட்டாலும் கூட கடவுள்களை கிண்டளிப்பதையும் அதுவும் நம்முடைய பண்பாட்டுடைய ஒரு பகுதி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி வந்து ஒரு திராவிட இயக்கம் ஆனா இன்னைக்கு எல்லா இடங்களையும் எடுத்து பிஜேபி அதை வந்து அது ஒரு பிரச்சனையாக மாற்றுவதற்கான சூழலை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது கண்டிப்பாக நம்ம அதை அனுமதிக்கவே கூடாது நீங்க வடிவல் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வடிவல் அந்த சாமிங்கிற திரைப்படத்துல தான் நடத்திருப்பாரு தெருவுக்கா போரில் அப்படின்னு சொல்லி அவர் கூட பாத்தீங்கன்னா கோயில மணிவர்த்தி என்றவர் கவர்மெண்ட் வேலை கட்சி அடிச்சா விட அரசியல் என்பது மிக முக்கியமான சிந்தனை நிகழ்ச்சியில் இருக்கிறது நிறைய விஷயங்கள் ரொம்ப சொல்லிக்கொண்டே நேரம் வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி அஞ்சு நிமிஷம் பேசிவிட்டேன் அதனால் இப்படி நிறைய பேசுவதற்கான விஷயங்கள் திராவிட சினிமாக்கள் என்பது அது இருந்த காலத்திலே மட்டுமல்ல அது நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக திராவிட சினிமா என்பது பெரிய அளவில் இல்லாத ஒரு காலகட்டத்திலும் கூட அது உருவாக்கிய ஒரு அடித்தளம் ஒன்றுதான் இன்னைக்கு இருக்குது இன்னைக்கு வந்து இந்த புத்தகத்துல மனித அவர்கள் சொன்னதை போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஞ்சிதாக இருக்கட்டும் மாரி சிவராஜாக இருக்கட்டும் லிடின் பாரதியா இருக்கட்டும் அல்லது காதல் திரைப்படம் படுத்த பாலாஜி இருக்கட்டும் இன்னைக்கு வந்து அம்பேத்கர் பெரியாருடைய படங்கள் வந்து எல்லா திரைப்படங்களும் வருது அந்த அம்பேத்கரும் பெரியார் அந்த படத்துக்கு சம்மந்தமே இல்லையால கூடப்பட்டி மாதிரி வச்சுருக்கு ஆனா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இல்லை நீங்க வந்து பாலராஜா திரைப்படம் இருந்தாலும் சரி அல்லது பாலச்சந்திர திரைப்படம் மட்டுந்தாலும் சரி பின்னிய படம் வந்து பாரதியார் தான் மனதில் உறுதி வேண்டும் புதுவை பாரதியை போட்டு டான்ஸ் ஆடி காலகட்டம் இருந்தது பெரியாரையும் அம்பேத்கரை பேசுவது என்பது ஒரு கமர்சியல் பார்முடா என்கிற ஒரு விஷயம் உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதற்கு அடித்தளம் திராமலட்சுமி அவர் இருந்தது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அந்த அடிப்படையிலே பாலமணி மனித இந்த புத்தகத்தை வந்து எனக்கு பல விமர்சனங்களும் இருக்கின்றன என்னென்னு சொன்னா வந்து இது வந்து நான் இப்போ நேரம் பேசிய பல விஷயங்கள் வந்து தொடாமல் அது அரசியல் சார்ந்த விஷயங்களை மட்டுமே போகிறது அதுலேயுமே வந்து நிறைய சிக்கலுக்குரிய அம்சங்களுமே இருக்கிறனா சம்பத்தவர்கள் எழுதிய அந்த நீண்ட விரிவான எல்லாம் அந்த புத்தகத்துக்கு தேவையில்லை இன்னைக்கு வந்து பழைய தரக்ஸன் தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து எது எங்கெங்கெல்லாம் வச்சு திராவிடத்திற்குள்ள உடன்பாடுகளை ஏற்படுத்தலாம் என்று பலரும் வந்து நினைத்துக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் அதற்கான வாய்ப்புகளை உருவாக்க தேவையில்லை அதை தாண்டி கலை அப்படிங்கிற ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டாலே கூட அதுலயே கூட வந்து நீங்க திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுல விமர்சிப்பதற்கான நிறைய விஷயங்கள் அதுல இருந்தாலுமே கூட திராவிட சினிமாக்கள்லாம் நமக்கு விமர்சனமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியாது எனக்கு பொறுத்தவரைக்கும் திராவிட சினிமாக்கள் மேல எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதுக்குள்ள வந்து பெரியாரிடம் வந்து அவர்கள் வேறுபட்ட ஒரு மிக முக்கியமான விஷயம் சென்டிக் வியூ அப்படிங்கிறது அதுல இருந்து கொண்டாடுறது ஒரு ஆன்மைய பார்வை என்று இருந்து கொண்ட இருந்தது திருமணத்திற்கும் குடும்ப உறவுக்கும் அப்பாற்பட்ட பெண்களை வந்து வில்லைகளாக சித்தரிப்பதுங்கிறது திராவிட சினிமாக்கள் இருந்தது அந்த திரைப்படத்துல உடைய காந்தா கதாபாத்திரமாக இருக்கட்டும் அல்லது மனோகராடக்கூடிய வசந்த சேனை கதாபாத்திரமாக இருக்கட்டும் இதெல்லாம் இருந்தது ஆனால் அதே நேரத்தில் முற்போக்கு அம்சங்கள் அதில் இருந்தது அதே ரத்தக்க நீர்ல தான் வந்து தன்னுடைய மனைவியை தன்னுடைய நண்பருக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு முற்போக்கு சின்ன இருந்தது மந்திரிமாரி திரைப்படத்துல பாத்தீங்கன்னா மந்திரிமாரி திர திரைப்படத்துல வந்து மனைவியை வந்து மலையுத்தில தள்ளி கூட மலையுத்தில கூட்டிட்டு தள்ளுவதற்காகத்தான் திருடையை கூட்டிட்டு போவான் ஆனால் அந்த பெண் தன்னுடைய கணவனை மணி உச்சில் என்று தள்ளிவிட்டுக் இது வந்து கலைஞர் இது வந்து குண்டலகேசிங்கிற ஒரு பௌத்த இலக்கியத்திலிருந்து எடுத்து அதை வந்து உருவாக்கியிருப்பார் நீங்க நல்லா பாத்தீங்கன்னு சொன்ன இப்ப நிறைய பேர் சொன்னாங்க வந்து பெரியார் தமிழை காட்டு மராட்டி மொழி சொல்லிட்டாரு தமிழர்களுக்கு பெரியார் தமிழை காட்டு மராட்டி மொழி என்று சொன்னது காரணம் தமிழ் மொழியில இருந்த வைத்தியத்தையும் ஆணாதிக்கத்தையும் எடுத்து அவர் தொடர்ச்சியாக இருப்பார் அப்ப அதற்கு மாற்றான ஒரு கலையாடலே அண்ணாவும் கலைஞரும் தொடர்ச்சியாக உருவாக்கி இருந்தார்கள் இப்ப நீங்க வந்து கம்பராமாயணம் பெரிய உரான் தான் தமிழ் இலக்கியம் பொழுது அதற்கு மாற்றாக பௌத்த சம இலக்கியங்களை தான் தொடர்ச்சியாக திமுக முன்வைத்தார்கள் திருக்குறளாக இருக்கட்டும் சிறப்பதிகாரமாக இருக்கட்டும் குட்டலகேசியாக இருக்கட்டும் பூம்புகாருக்கு கதை வசனமாக எழுதியதாக இருக்கட்டும் அதுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நீக்கி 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 அதை வந்து கொண்டு வந்தார்கள் இதுலயே சிறப்பதிகாரத்துல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கிறது கண்ணகி வந்து மதுரையை எரிக்க போகிற பொழுதே வந்து நெருப்பை கூப்பிட்டு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் சொன்னால் பசு பாப்பார் பத்தனிப்பிந்தி மூத்தோர் அறுவோர் குலவி ஆறு பேர் விட்டுட்டா மதுரை எரிங்கன்னு சொல்றாங்க மூத்தோர் அறவோர் குழவி மூத்தோருங்கிற வையாதங்கள் குழவி குழந்தைகள் இதை தான் வந்து ஒரு போரை குண்டே போல நிகும் இருக்கக்கூடிய ஒரு போர் நடைமுறை பத்திரி பெண்டீர் கண்ணகிய ஒரு பத்திரி பெண்டீர் அறவோர் சாண்டோ இதெல்லாம் ஓகே பசு பார்ப்பார் பசுமாட்டை விட்டு விட்டு மதுரை என்ன பாவம் பண்ணுச்சு பார்ப்பாரை விட்டுவிட்டு மற்றவர்கள் பசுவையும் பார்ப்பவர்களையும் புதிதமாக பார்க்கக்கூடிய ஒரு பாவை சிலப்பதிகாரத்தில் அதனால பெரியார் அதையெல்லாம் அதை எல்லாம் தான் பூம்புகாரை கழிந்து எழுதுகிறான் என்பதை பார்க்கறது நிறைய விஷயங்கள் வந்து பேசுவது நிறைய விஷயம் பேசிக்கொண்டே போகலாம் அப்ப அப்படியான ஒரு மாற்று தலையாடல்களை வந்து திராவிட சினிமாக்கள் உருவாக்கியது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அது குறித்த நிறைய விஷயங்கள் நம்ம எழுதுதான் இன்னைக்கு தேவையானதாக இருக்கிறது இன்னைக்கு வந்து திராவிடக்கு தின் மீதான அவதூறுகளை புரிவதற்கு ஏராளமான பேர் உருவாகி இருக்கிறார்கள் வெவ்வேறு தரப்புகள்ல இருந்து எழுந்து வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அதே நேரத்தில் பதிவு செய்வது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அந்த வகையிலே இது ஒரு தொடக்க புள்ளியாக இந்த புத்தகம் அமையும் என்று சொல்லி வாய்ப்புகள் நான் சொல்லிவிடப்பெருங்க முன்னிவா